வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேர் அருள் அல்லாஹ் நம்மை முஃமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தாலா தன் அவுலியாக்களின் நேசர்களாக நம்மை ஆக்கி வைத்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுடைய காதலர்களாக, அல்லாஹ்வும் ரசூலும் யாரை காதலித்தார்களோ அத்தகைய இறை நேசர்களின் காதலர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இந்த இறை நேசர்களோடு சுவனத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீவாக்குவானாக. அன்புமிக்க பெரியார்களே, பாதுஷா நாயகம் அவர்கள் அழைக்காமல் அவங்க தர்பாருக்கு நம்ம வரவே முடியாது. எத்தனையோ பேர்கள் நாகூருக்கு வருகிறார்கள், அங்கே பள்ளிவாசல்களை தொழுகிறார்கள், எஜமானுடைய தர்பாருக்கு உள்ளே வராமல் போய்விடுகிறார். நாகூரிலே குடியிருப்பார்கள், கடை வைத்திருப்பார்கள், வருடக்கணக்கிலே எஜமானுடைய தர்பாருக்கு உள் நுழையக்கூடிய பாக்கியம் இருக்காது. அவரிடம் போய் கேட்டால் சொல்லுவார்கள், நாங்களாம் தர்காவுக்கு போகிறது கிடையாது, நாங்கள் தர்கா வணங்கக்கூடிய கிடையாது, கபர் வணங்கியல் கிடையாது, நாங்கள்லாம் உள்ளே போகிறது கிடையாது. அல்லாஹ் சொல்ல உன்னை உள்ளே விடுறது கிடையாதுங்க. நாங்களாம் இவங்க சொல்லிக்கிறாங்க, நாங்களாம் உள்ளே போகிறது கிடையாது, நாங்களாம் கபர் வணங்கிகள் கிடையாது. புரிஞ்சுங்களா? அதெல்லாம் நமக்கு வந்து தர்காவுக்கு நமக்கு ஒத்து வராது, உள்ளே போகிறதுல நம்மெல்லாம் அப்படின்னா உன்னை விட்டா தானே போவ, உள்ளே எப்போ போவ நீ? எஜமா உன்னை எப்போ உள்ளே விட்டா தானே போவ. உன் உன் நசீப்லேயே பது நசீப்னு எழுதிட்டான் அல்லாஹ். உன் நெஞ்சிலேயே முத்திரை குத்திட்டான். வலா தபா வலா குலூபிஹிம் வலா சம்ஹிஹிம் வலா அப்சாரிஹிம் கிஷாவா. புரிஞ்சுங்களா? நீ ஷகீ மூதேவின்னு முத்திரை குத்தப்பட்ட பின்னால் அது எப்படி சீதேவி வாசலுக்கு போக முடியும்? நீ ஒருவேளை உன்னுடைய தகுதியில பின்னாடி சீதேவி என்று இருக்குமானால் அல்லாஹ் அமுச்சு வைப்பான், போ. இல்லை ஒரு காலமும் நீ உள்ளே நுழையவே முடியாது. புரிஞ்சுங்களா? இவர் போறதில்லை நெஞ்ச நிமித்தி சொல்றாரு, விட்டாதானே ஐயா போவ.
நாளைக்கு அங்கேயும் சொல்லுவோம், சொர்க்கத்துக்குள்ள போகாம நரகத்துக்கெல்லாம் அமுக்கும் போது நான் சொர்க்கத்துக்குள்ள போறது இல்லைங்க, அதெல்லாம் நமக்கு பிடிக்காது. புரிஞ்சுங்களா? நாங்கெல்லாம் சொர்க்கத்துக்குள்ள போய் என்ன செய்ய போறோம்? அங்கெல்லாம் போய் அங்கே போய் அல்லாவோட தீதார் இருக்கும், அவுலியாக்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. அங்கே நாங்கள் போறது கிடையாது. விட்டால போவ நீ, அது அல்லாஹ் விட போறதும் இல்லை, நீ போக போறதும் கிடையாது. நாகூர் ரஜமா உன்னை மன்னித்தாலே தவிர, வாழ்நாள்லாம் யாரை திட்டினாயோ அந்த நாகூர் ரஜமா உன்னை மன்னித்து ரப்பே விட்டுருன்னு சொன்னா விட சொல்றீங்களா?
சுப்ஹானல்லாஹ்.
உங்களை திட்டிட்டு இருந்தானே, பரவாயில்ல ரஜமான விட்டுரு அல்லான்னு அவர்கள் கருணை காட்டினாலே தவிர நீ போக போறது கிடையாது.
சுப்ஹானல்லாஹ்.
அது அல்லாஹ் தஆலா நமக்குன்னு உள்ள விசேஷங்க. அது அந்த எஜமா அல்லாஹ்வுடைய நேசர்களை கொஞ்சறதும் கெஞ்சறதும், அவங்க தர்பார்ல போய் நிக்கிறதும், அங்க போய் கண்ணீர் வடிக்கிறதும், அந்த பேரின்பம் எங்களுக்கு நசீபாச்சு.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
உனக்கு இருக்குது, உனக்கு போராட்டம் பண்றதுக்கு கலெக்டர் ஆபீஸ் இருக்குது, போஸ்ட் ஆபீஸ் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, அங்க போய் சாவு. உனக்கு போராட்டம் பண்றதுக்கு ஒரு இடம் இருக்கு, அங்க போய் போராடி உன் கோரிக்கையை தெரிவிக்கும். இவன் தான் சொல்றான் கோரிக்கை யார்ட்டையும் தெரிவிக்கக்கூடாதுன்னு. கோரிக்கையை வந்து கலெக்டர் ஆபீஸ்க்கு போறேன். அல்லாவை தவிர யாரிடத்திலும் கோரிக்கை கேட்கக்கூடாதுன்னா எதுக்கியா கலெக்டர் ஆபீஸுக்கு போற? நீ கோரிக்கை மாநாடு எதுக்கியா வைக்கிற? எதுக்கியா தேர்தல் வந்த உடனே அப்பதான் அப்பதான் பல ஆயிரம் பேரை கூட்டி அப்பதான் ஏதோ ஒரு பேரை வச்சு சரி சரி இது சிறுக்கு ஒளி மாநாடு எதுக்கா வேண்டி இவன்ட்டு அங்க பொட்டி வாங்குற மாநாடு அது. அது வரைக்கும் வைக்க மாட்டான், அஞ்சு வருஷம் வைக்க மாட்டானோ. ஆறு மாசத்துல தேர்தல் வருது, மூணு மாசத்துல தேர்தல் வருதுன்ற உடனே ஏதோ ஒரு பேரை வச்சுக்கிட்டு பெரிய மாநாடு ஒண்ணு கூட்டி லட்சக்கணக்கான செலவு பண்ணி புரிஞ்சுங்களா சிறுக்கு ஒழிப்பு மாநாடுன்னு வச்சாங்க. நிறைய பேர் வேன் வேணா போனாங்க. வேன் டிரைவர் அடுத்த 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 வாரத்தை நாங்கள் எங்கே தர்காவுக்கு போனோம். அந்த வேன் டிரைவர் வந்தார். நாங்கள் அங்கங்கே பள்ளிவாசல் நிப்பாட்டி நிப்பாட்டி தொழுதுட்டு போனோம். அவர் சொன்னார், நான் இந்த வே சிறுக்கு ஒளி மாநாட்டுக்கு வேன் வேணா கூட்டிட்டு போனோங்க, நாலஞ்சு பேர் வேனு போயிட்டு திரும்பி வந்த வரைக்கும் ஒரு பய தொழுவுல. நாங்கள் போய் போற வழியில போய் அந்த மாநாடும் அசர்ல இருந்து இஷா வரைக்கும் நடக்குதுங்க. ஒரு பய அசர தொழுல, ஒரு பய மக்ரிப் தொழுல, ஒரு பய இஷா தொழுல திருச்சியில வச்சாங்க. லட்ச ஆயிரக்கணக்கான பேர் கூட்டிட்டாங்க. எல்லாத்துக்கும் வேனு வேனு காசை கொடுத்து கூட்டி வந்திருக்காங்க. ஒரு பய அசர் தொழுல. மாநாட்டு திடல்ல அசரும் கிடையாது, மக்ரிப்பும் கிடையாது, இஷாவும். நீங்க அங்கங்க நிப்பாட்டி நிப்பாட்டி தொழுது போறீங்கிறாரு அவர். ஜி அப்ப ரப்பு முன்னாடி தலையை வைக்கிறடைய பாக்கியத்தை எல்லாம் எங்களுக்கு நசீபாக்கணும். அல்ல எங்களுக்கு நசீபாக்கணும். உனக்கு நசீப் இல்லாட்டி நாங்க என்ன செய்யறது? விளைஞ்சுங்களா? நாகராஜமானுடைய குலாம்களாக அல்லாஹ் நம்மளே ஆக்கி வச்சாங்க. எது ஷிர்க்குங்கிறது பின்னாடி தெரியும் உனக்கு. வா ஜி.
சுப்ஹானல்லாஹ்.
ஒரு கேட்டார் வந்து, நாகராஜமானுக்கு இந்த மாதிரி நீங்க அவங்களுடைய உருசு கொண்டாடுறீங்களே, இது ஷிர்க்கு இல்லையா? உருசுனா என்ன? அவங்க மூத்தா போற நாள். அப்ப அவங்க மூத்தா போயிட்டாங்கன்னு சொல்லி உருசு ஆகும். அவங்க மூத்தா போயிட்டாங்கன்னு தான் நான் சொல்றோம்.
சுப்ஹானல்லாஹ்.
அது எப்படி ஷிர்க் ஆகும்? அதான் தௌஹீது. ஏன் மூத்தா போகாதவன் ஒருத்தன் தான்.
சுப்ஹானல்லாஹ்.
மற்ற உலகத்துல எவ்வளவு பெரிய அவுலியாவா இருந்தாலும் எவ்வளவு பெரிய அன்பியாவா இருந்தாலும் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மூத்தா போயிருவாங்கிறோம். இது எப்படி ஷிர்க் ஆகும்? அது இதுதான் பச்சையான தௌஹீதுன்ற நம்ம.
சுப்ஹானல்லாஹ்.
இப்போ உண்மை தௌஹீதை இந்த உலக மக்களுக்கு எடுத்துரைக்க வந்தவர்கள் தான் நாகூர் ஜமாத்.
சுப்ஹானல்லாஹ்.
அவர்கள் வாழ்நாள செஞ்ச சேவை என்னங்க? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த அகில உலகத்தில் உன்னுடைய தேவை நிறைவேற்றக்கூடியவன் யாருமே இல்லை, இல்லை. நானும் என் பையனுடைய தேவை நிறைவேற்ற முடியாது, நான் என்ன உங்க தேவை நிறைவேற்ற முடியும்? அந்த வலியுள்ள என்ன சொன்னாங்க? கபரில் அடங்கியவர்கள் மட்டுமில்ல, வெளியில உலாத்துறவங்களும் சரி, உன்னுடைய தேவையை இந்த உலகிலே நிறைவேற்றக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை, இல்லை இல்ல அல்லா தவிர. ஏன் அல்லா தவிர யாரும் தேவை நிறைவேற்ற முடியாது? உன் தேவை என்னவோ அதை வைத்திருக்கக்கூடியவன் யாருமே இல்லை, இல்லை. அதை எடுத்து கொடுக்கக்கூடிய குவத்து யாருக்கும் சொந்தம் இல்லை, இல்ல இல்ல. உன் தேவையை அறியக்கூடிய ஆற்றல் யாருக்கும் இல்லை, இல்ல இல்ல. அது ஹயாத்துள்ளவன் யாரும் இல்லை, இல்ல இல்ல. உன் தேவை என்னவோ அந்த சூரத்துல முத்தஜல்லியானவன் யாரும் இல்லை, இல்ல இல்ல என்ற ஞானங்களை கற்றுக் கொடுத்தவங்க நாகூர். அவங்க வாழ்நாளெல்லாம் என்ன சேவை செய்தார்கள்? அவர்கள் வாழ்நாளெல்லாம் மக்களுடைய இதயங்களில் அல்லாஹ்வுடைய முகப்பத்தை, அல்லாஹ்வுடைய அன்பை, அல்லாஹ்வுடைய காதலை விதைத்துக் கொண்டிருந்தால் வேற எந்த வேலையும் செய்யல. கம்பெனி நடத்தினாங்களா? டாடா கம்பெனி வச்சிருந்தாங்களா? லாரி உற்பத்தி பண்ணாங்களா? பஸ் உற்பத்தி பண்ணாங்களா? விமானம் உற்பத்தி செஞ்சாங்களா? இல்ல, விமானம் உற்பத்தி செஞ்சவங்கலாம் விமானம் கண்டுபிடிச்சவன் யாரும் தெரியாது, விமானத்தை போயிட்டு இருக்கிறோம். லைட்டை கண்டுபிடிச்சது, ஃபேனை கண்டுபிடிச்சது யாரும் தெரியாது, ஃபேனை அனுபவிச்சிருக்கிறோம், அவங்கெல்லாம் போய் சேர்ந்தாங்க. அந்த வேலை செய்யவில்லை. நம்முடைய இதயங்களில் அல்லாஹ்வுடைய காதலை உண்டாக்கினார்கள். இந்த கல்புகளை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பி விட்டார்கள். வாழ்நாளெல்லாம் அந்த சேவையை செய்தார்கள். அல்லாஹ் தாலா பார்த்தான், அந்த சேவை செஞ்சீங்களா? நான் நான் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ், அல்லாஹ்க்கு மரணமே இல்லாத ரப்பு அவன். இவங்க மூத்தா போயிட்டாங்க. பத்து வருஷம் வாழ்ந்தாங்க, இருபது வருஷம் வாழ்ந்தாங்க, ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க, அவுலியாக்கள் நூறு வருஷம் வாழ்ந்தாங்க, அல்லாஹ்ட்ட போய் சேர்ந்தாங்க. அவர்கள் தான் மூச்சு இருக்கும் வரைக்கும் அல்லாஹ்வுடைய காதலை மக்களுடைய உள்ளங்களில் ஏற்றினார்கள். இப்ப அல்லாஹ் என்ன சபதமிட்டான்? நான் இருக்கும் காலம் வரை உங்களுடைய கல்வி, மக்களுடைய கல்விலே உங்களுடைய காதலை நான் போடுவேன். அப்ப அல்லாஹ் தஆலா துனியா கியாமத் வரைக்கும் செய்வான். மஹ்ஷரிலும் அவுலியாக்குடைய உயர்வை காட்டுவான், சொர்க்கத்துல போய் அவுலியாக்குடைய உயர்வை அல்லாஹ் தஆலா காட்டுவான். ஜி மஹ்ஷர் அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சதை இவங்க அவுலியாக்கள் அன்பை சிறப்பை காட்டுறாங்க. வாங்க பதில் சொல்லுங்க. அன்பர்களே, காலமெல்லாம் நீ அல்லாஹ் தாலாவை பயிற்சி கொடுத்தாங்க சேகுமார். சேகுமார் சொல்லிக் கொடுக்குற பயிற்சி நீங்க சின்ன பயிற்சியும் வழங்காதீங்க. இப்ப தண்ணி குடிக்கும்போது எஜமான் சொல்லுவாங்க, தண்ணியில சூது செய்வா அப்படின்னு. சுண்டல் சாப்பிட்றோம், சுண்ட சுண்டக்கடல அல்லாஹ் பாருப்பா, ஜி சுண்டக்கடலில் அல்லாஹ் பாரு, கொண்டக்கடலில் அல்லாஹ் பாரு, ஜி வடையில பார்த்தியா சூது செஞ்சியா, சமோசால சூது செஞ்சியா? நமக்கு முன்னாடி வாடா கொடுத்தாங்க, புரிஞ்சுங்களா? வாடால யார் யார் ஷூ செஞ்சு கை தூக்கு பார்ப்போம். மாஷா அல்லா மாஷா அல்லா, ஹயாத்தா இருக்கு சில்சிலா. வாடால மூலம் நீ தான் ஐநா இருந்து தேவை புரிச்சு. ஒரு நிமிஷம் ஷூது எதுக்காக ஷூது கொஞ்சம் பழகி தராங்க தெரியுங்களா? இங்க பழகுற ஷுஹூது அடங்குங்களா, வாழ்நாள எத்தனையோ கோடி கோடி அனுபவங்கள் உனக்கு வருகிற நேரத்தில், உன்னை நோக்கி எத்தனையோ எதிர்ப்புகள் வரக்கூடிய நேரத்தில் அங்க ஷுஹூது செய்வ நீ. அந்த பயிற்சியை கொடுக்குறாங்க சர்க்கார் நாங்க. இங்க அதற்கு சொன்னாங்களே, தாலூத்துடைய கதை சொன்னாங்க இல்லையா? பத்தாயிரம் பேரை கூட்டிக்கிட்டு தாலூத்து மன்னர் போருக்கு போறார்.
எதிரிகள்கிட்ட சண்டை போட போறார். சொல்றாரு, அங்க போய் ஷுஹூது செய்யுங்க, எதிரிகள் கண்டு பயப்படாதீங்க. அந்த எதிரிகளுடைய நிஸ்பத்துல காட்சியளிப்பவன் யாரும் இல்லை, இல்ல இல்ல. அந்த எதிரிகள் தன் தானே உனக்கு சுயமா நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றார். யாரு? அந்த எதிரிகளை துப்பறிந்து வருவதற்காக நாலு பேர் அனுப்புறார். அவனுங்க வந்து சொல்றானுங்க, அடேங்க அப்பா, ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய ஆளா இருக்கிறானுங்க, விளைஞ்சுங்களா? அவனுங்க எல்லாம் நம்மளை விட பல மடங்கு உயரம். அவன் வச்சிருக்க திராட்சை பழத்தோட ஒரு திராட்சை பழம் இத்த பெருசு, தர்பு தர்பூசி பழமா இருக்கு திராட்சை பழத்துக்கு ஒரு பழம் தூக்க முடியாம தூக்கிட்டு போறாங்க. அந்த மாதிரி ஆளுங்க நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அந்த அளவு பயம் காட்டுறாங்க. அப்ப எதிரிகளை போய் சந்திக்க முடியாம அவர்கள் திணறுகிறார்கள். அப்ப அவர்களுக்கு பயிற்சிக்காண்டி தான் சொல்லி காமிச்சாங்க, முதல்ல தண்ணியில சூது செய்ய, பின்னாடி எதிரிகளை சூது செய்ய வேண்டியிருக்கு. முதல்ல தண்ணியில சூது, தண்ணி ஃபீனம் சீ நஃபவும் செய்யாது, ரன் செய்யாது. தண்ணியிலிருந்து உன் தேவை நிறைவேற்றுபவர் யாரும் இல்லை, இல்லை இல்ல. எப்ப தண்ணியில மௌலாதான் நீ பாக்குறியோ, ஒரு சொட்டு தண்ணி எல்லா வேலையும் செய்யாது. ஒரு சொட்டு தண்ணி ஒரு கடலுடைய தேவை செய்யும். தண்ணி ஃபீனப்சி உன் தேவை பூர்த்தி செய்யலப்பா, தண்ணியுடைய சூரத்துவம் தேவை பூர்த்தி செய்யல, தண்ணியை காட்டிட்டு இருக்கிற உஜூத் தான் உன் தேவை பூர்த்தி செய்யுது. அந்த உஜூது ஒரு பானை தண்ணியிலையும் அதே உஜூத் தான், ஒரு சொட்டு தண்ணி அதே உஜூத் தான் இருக்குது. அதனால பிஸ்மில்லான்னு சொல்லி ஒரு சொட்டு தண்ணி நீ குடி, ஒரு மடக்கு தண்ணி நீ குடி, உன்னுடைய ஒட்டுமொத்த தாகத்தை அடங்கி உடம்பு கூ உடம்பு கூலாயிரும் அப்படின்னு ஷுஹூது செய்ய கற்றுக் கொடுத்தாங்க. அதை யார் நம்பினார்கள்? ஒரு மடக்கு தண்ணி எடுத்து பிஸ்மில்லா சொல்லி ஷுஹூது செஞ்சு சாப்பிட்டாங்க. அப்படியே மொத்த உடம்பும் கூலிங் ஆயிருச்சு, ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஆயிருச்சு, உடம்புல தெம்பு வந்துருச்சு, புது தெம்பு வந்துருச்சு. அதை ஷுஹூது செய்யல, தண்ணி தான் என் தேவை பூர்த்தி செய்யுது, தண்ணி தான் நஃபல்தாருன்னு விளங்குறானே, அவன் தாகத்துல தண்ணியிலே உழுதான், அப்படி அள்ளி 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 குடிச்சான். எவ்வளவு குடிச்சாலும் தாகம் அடங்கல, அடங்கவே அடங்காது. ஏன்னா தண்ணியில ஃபீ நஃப்சி தன் தானே நன்மை செய்யும் ஆற்றலும் கிடையாது, தீமை செய்யும் ஆற்றலும் கிடையாது. தண்ணியிலிருந்து நம்ம தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய யாரும் இல்லை. அது தன் தானே சுயமாக தண்ணி தேவையை பூர்த்தி செஞ்சிருந்தா அவ்வளவு தண்ணி குடிச்ச தாகம் அடங்கியிருக்கணுமே, அடங்கவே இல்லை. இன்னும் தாகம் அதிகமாயிருச்சு, தாகம் அதிகமாயிருச்சு. தாகம் அதிகமான மட்டும் இல்லை, கை காலெல்லாம் விளங்காம போயிடுச்சு, எல்லாம் கீழே படுத்துட்டான். இங்கே ஆத்தோரத்துல எந்திரி கூட முடியல. காலு லா தாக்கத்தலனா, எங்களுக்கு எந்த சக்தியும் இல்லை. லி ஜாலூத்த வஜுனூதி, ஜாலூத்தையும் அவன் அவன் படைகளையும் அடக்குவதற்கு சண்டை போடுவதற்கு ஒரு இன்ச்சு கூட நகர முடியலையே அப்படின்னு சொன்னான். அதுல காலு
لا طاقة لنا اليوم.
லா தாக்கத்தனால் யோமலி ஜாலூத்த வஜுனூதி, என்னால முடியாது, ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது, போருக்கு நாங்கள் வர முடியாதுன்னு படுத்துட்டான். அது ஒரு மணி தண்ணி குடிச்சாங்களே, இன்னும் முந்தைய விட தெம்பு அதிகமாயிடுச்சே. அப்ப அவங்க யாருங்க? அந்த முன்னூத்தி பதிமூணு பேர் மட்டும்தான். அவர்கள் விளங்கிட்டாங்க, தண்ணி ஃபீ நஃப்சி நஃபகம் செய்யல செய்யாது. அப்ப கொஞ்சோண்டு தண்ணியை கொண்டு இவ்வளவு பலத்தை கொடுத்த அல்லாஹ் தாலா இந்த கொஞ்சோண்டு படையை கொண்டு ரொம்ப பெரிய பலத்தை அடக்குவான்ற உறுதி வந்துருச்சு அவங்களுக்கு. டெஸ்ட் வச்சா அல்லாஹ் முதல்லமா டெஸ்ட்டை பாஸ் பண்ணிட்டாங்க.
வேலைக்கு சேர்க்கணுமே இன்டர்வியூ வைக்கிறது இல்லையா? வேலைக்கு சேர்க்கணுமே இன்டர்வியூ வைக்கிறாங்களா பை? என்ன என்ன அவன் படிப்பு என்ன டெஸ்ட் பண்றான். அவன் பெரிய வேலை அவன்கிட்ட ஒப்படைக்க போறாங்க, மிகப்பெரிய கம்பெனி ஒப்படைக்க போறாங்க, பல லட்சம் மதிப்புள்ள பொருளை ஒப்படைக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி கேட்கறாங்களா இல்லையா பை? என்ன கேட்கறாங்க? என்ன கேள்வி? அவன் என்ன படிச்சிருக்கானோ கம்பெனி, அவன் என்ன பதில் சொல்றான்? செமி கண்டக்டருக்கும் கண்டக்டருக்கும் என்ன வித்தியாசம்? கண்டக்டர்னா கவர்மெண்ட் பஸ் கண்டக்டர், செமி கண்டக்டர்னா தனியார் பஸ் கண்டக்டர். வாடா எந்த வெளியே போடா. எனவே கண்டக்டரா செமி கண்டக்டர் போடா, திருட்டு வெளியே வெளியே சேர்த்துவானா, வேலைக்கு சேர்த்துவானா? இன்டர்வியூல அவன் சேர்த்த மாட்டான். எப்படி சேர்த்துவான் அவன்? நீ என்ன அவன் இந்த இல்மு இருக்குதா, அந்த அறிவு இருக்கான்னு அவன் அவன் வந்து பாக்குறான். அவன் ஆ அது சம்பந்தமான அறிவு இருக்கு. இன்டர்வியூ வைக்கிறான்ல, இன்டர்வியூ வைக்க நேரம் ஜாயின் பண்ணுவான், வேலை ஜாயின் பண்ணுவானா? பண்ண மாட்டான். அப்ப இன்டர்வியூ வைக்கிறான் அல்லாஹ் தஆலா. என்ன இன்டர்வியூ? இவரு கொண்டு போய் அந்த பெரிய படைக்கமா நிப்பாட்டலாமா வேணாமா? அந்த இன்டர்வியூ ஜெயிச்சவங்க முன்னூத்தி பதிமூணு பேர் என்ன விளக்கிட்டாங்க? இது இந்த நஸ் வஸ்து தன்தானே சுயமாக லாபமும் செய்யாது நஷ்டமும் செய்யாது. விளங்கிட்டாங்க. விளஞ்சவை இப்ப அல்லாஹ் தஆலா அவர்ல போருக்கு அமிச்சா ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. கத்தல தாவூது ஜாலூத் வெட்டிட்டாங்க, ஜெயிச்சு கொண்டு வந்தாங்களா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ் இன்டர்வியூ வைக்கிறான் பாருங்க. அந்த இன்டர்வியூ ஷேகுமார் இன்டர்வியூ வைக்கிறாங்க. இப்படி கூட்ட குறைச்சு வடைய வாடா கையில கொடுத்து, வாடா மகனே சாப்பிடு, என்ன இது அல்லாஹ் பாரு, அல்லாஹ் ஷூது செய், வா ஷூது செய், தண்ணியை கொடுத்து ஷூது செய், சுண்டக்கடலை கொடுத்து ஷூது செய். எதுக்காக வேண்டி? இனிமேல் இன்னைக்கு சுண்டக்கடலை ஷூது செஞ்சு பழகினா தான் நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சா பொண்டாட்டியில ஷூது செய்வேன். இல்லை இங்கே ஷூது செய்யல, அங்க போய் சண்டை தான் போடும். என்ன போய் இந்த சுண்டல்லையும் வடையிலையும் சூது செய்யல, அங்க போய் ஒரே சண்டை தான், ஒரே அடிதடி தான். இதுல பயிற்சி கொடுத்து கொடுத்து நாளைக்கு உன் மனைவி வரும், இந்த மனைவியிலிருந்து என் தேவை நிறைவேற்றுபவர் யாரும் இல்லை. இந்த மனைவி ஃபீனப்சி நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது. ரப்பே, இந்த மனைவியுடைய ஜிபில்லத்துல என்ன ஷர் இருக்கோ அதை விட்டு நீ பாதுகாத்துக்க அல்லா. இந்த மனைவியுடைய ஜிபில்லத்து இயற்கையில என்ன ஹைர் இருக்கோ அதை நீ எனக்கு கூட அல்லா. கொடுக்கறவன் நீ தான், பாதுகாக்கிறவன் நீ தான். ஃபீனப்சி அவங்க ஷர்ர மஹஸ் அல்லாஹ் மின்னி அஸ்அலுக மின் கைரிஹா வ கைரி மா ஜபல்தஹா அலை வ நஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலை. இந்த ஷர் இவங்க ஃபீ நஃப்ஸி ஸாத்தே ஷர், இந்த ஸாத்தே ஷர்ல ஸாத்தே கைர் உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது. வெறும் ஸாத்தே ஷர்ல இருந்து ஷர்ருடைய ஸாத்துல ஷர்ரு மட்டும் தான் வெளியே வரும், தீமை மட்டும் தான் வெளியே வரும். ஹைருடைய ஸாத்து உள்ள இருக்கிறதுனால ஹைரு வெளியே வருது. அப்ப உன்னுடைய நசர் ஹைரின் பக்கம் போனா ஹைரே தான் வரும், உன் நசர் ஷர்ரின் பக்கம் போனா ஷர்ரின் பக்கம் தான் வரும். நீ ஜாத்தை ஷையா பார்த்த ஷர்ரு வெளியே வரும், ஜாத்தை ஹக்க பார்த்த ஹைரு வெளியே வரும். எந்த இன்டர்வியூ வச்சான் தண்ணி காமிச்சாலே தண்ணி நல்லா தண்ணி காமிக்கிறதுக்கு வச்சான். தண்ணி எதுக்காண்டி காமிச்சான்? யார் யார் தண்ணி காமிக்கிறானோ, யார் யார் தண்ணியில மௌலா காமிக்கிறானோ பார்க்கதான்.
அதுல ஏமாந்து போய் தண்ணி காமிச்சிட்டான் ரொம்ப பேர், நினைச்சிங்களா? அல்லாஹ் அவனை கைவிட்டான். அப்ப சேகமார்கள் தண்ணியும் வடையும் கொடுத்து சூசியை வைக்கிறதுக்கு இனி எதிர்காலத்தில் ரொம்ப விஷயம் வரும் உனக்கு. உன் முதலாளி வருவார், நினைஞ்சுங்களா? அவர் எப்படி நடந்துக்கிற? பிள்ளைகள் வருவார்கள், இன்னும் நீ எதிர்காலத்தில் இன்னும் எவ்வளவோ சம்பா எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கு. மௌத்து வரைக்கும் எல்லாத்தையும் பார்க்க, எல்லாத்தையும் எப்படி பார்க்கிறாய்? பயந்து நடுங்குகிறாயா? மௌலாவை சூது செய்கிறாயா? கடைசியா மலக்குல் மௌத்து வருவான், அங்கேயும் பார் மௌலாவை. கபர்ல முன்கர் நிற்கிறவங்க அங்கேயும் பார் மௌலாவை. மௌலா இப்படியுமா வேஷம் நல்லா கே நல்லா முன்கர் நக்கீர்ல மண் ரப்புக்க மௌலா என்ன மௌலா அங்க நீ அரசு பிறப்பிக்குன்னு சொன்ன, இங்க மண் ரப்புக்குன்னு கேட்கிற. அங்க நீ வந்து எந்த நீ வந்து அங்கே அலஸ்து பிறப்பிக்கும் கேள்விக்கு பதிலும் சொல்லி கொடுத்து கேட்டான் அல்லா தஆலா. நான் தானே உன் ரப்பு, ஆமா நீ தான். ஈஸியான பதில். இப்போ விளைஞ்சவை ஈஸியான பதில் இது. சொன்ன ஒரு கால உதாரணம் சொல்லிருக்கேன் பிள்ளைங்கள்ட்ட. ரேடியோவை கண்டுபிடிச்சது யாருன்னா முழிப்பானோ. ரேடியோவை கண்டுபிடிச்சது மார்கோனி தானே? ஆமா ஆமா. எவ்வளவு ஈஸி. கேள்வியும் சொல்லி கொடுத்து பதிலையும் சொல்லி கொடுத்து ஆமா தானே, ஆமா ரப்பே கேட்கறது நீ. வாத்தியார் கேட்கிறாரு, எப்பா நான் சொல்றேன் கரெக்டாக பாருப்பா, புரிஞ்சுங்களா அப்படின்னு சொல்லி. விமானத்தை கண்டுபிடிச்ச ரைட் சகோதரர்கள் தானே, அப்படிதான் நடக்கிறது, சரிதானே அது? நீங்க சொன்னே சார் பாருங்க சார், சரிதான் சார், சரிதான் சார். இப்ப அல்லாஹ் நம்ம அங்க கேட்டான், எப்படி கேட்டாங்க? அலஸ்து பிரபிக்கும் ரப்பு நான் தானப்பா. என்ன ரப்பு எப்படி கேட்ட? நீ தான் ரப்பு. எவ்வளவு ஈஸியான பதில். கபர்ல வந்து மண் ரப்புக்கு யார் உன் ரப்பு? இப்படி கேள்வி கஷ்டமான கேள்வி கேட்கிறாங்க. கபர்ல மண் ரப்புக்கு கே கொஸ்டின் ஆன்சர். அங்க அங்க கொஸ்டினும் ஆன்சரும் சொல்லி கேட்டா ரப்பு. அங்க அலஸ்து பிரபிக்கும் சொல்லி மண் ரப்புக்குன்னு கேட்கிறேன் ரப்பு. விளைஞ்சுங்களா? டேய் ரப்பே அப்படியே கேளு, நீ தான் ரப்பு. அங்கே இங்கே ரப்ப நீ ஷுஹூது செய்து விட்டால் கபர்ல போய் அங்கேயும் மௌலாவே ஷுஹூது செய்வான். மண் ரப்புக்குன்னு எவன் கேட்கிறானோ அங்கதான் என் ரப்பு இருக்கிறான்னு சொல்லுவ நீ. ஏன்னா மண் ரப்புக்குன்னு கேட்கிறாரே அந்த கேட்கக்கூடிய ஹயாத் அல்லாவுடையது, கேட்கிறாரே அவருடைய இல்மு அல்லாவுடையது, மண் ரப்புக்குன்னு கேட்டாரே அந்த கலாம் அல்லாவுடையது. உன் கலாம் இல்லாம, உன் ரூ இல்லாம, உன் ஹயாத் இல்லாம, உன் இராதா இல்லாம, உன் குதிரத்து இல்லாம இந்த முன்கர் கேட்க முடியாது ரப்பே. அந்த பயிற்சியை தான் எங்க ஷேகுமார் கொடுக்குறாங்க. முன்கர் நக்கீரே நீ மிரட்டிடலாங்க போய். மலக்குல் மோத்தே ஒண்ணுமே சலாம் அடிப்பாங்க, சலாம் அலைக்கும் சார், புரிஞ்சுங்களா? ஆ அந்த மாதிரி மாஷர் போவ. அடுத்து இங்கெல்லாம் முடிச்சுட்டு இங்கெல்லாம் விசாரணை முடிச்சு மாஷர் போவேன், ஜாலியா போவான் மௌலா பத்தி. மௌலாவுடைய சுகூது இருக்கிறவன் ஜாலியா போவான். எங்கேயும் இங்கேயும் எஜமான் தான். சூர் ஊதுடும் நாளில் சுகமுடன் எழவே சுந்தரர் முகத்தை பார்த்திருப்பேன். சுடும் வெயில் தரையும் குளிர்ந்தே போகும் பனிமலர் முகத்தை பார்த்திருப்பேன். எந்தன் ஃபைசியை தானே பார்த்திருப்பேன். விளைஞ்சல அங்கேயும் நமக்கு சுடுமணல் தெரியும், குளிர்ந்து போகும். மௌலா தாங்க பாப்பா எங்க பார்த்தாலும்.
எங்க பார்த்தாலும் அவனை தான் பார்ப்பான் அவனை. அப்ப நமக்கெல்லாம் சுடுவனா சுடுவானா வராது. ஏன்னா என் மொஜமா கூட இருக்கிறான் என் கூட. நம்மோட அன்புசலையும் பார்ப்போம், ஆஃபாக்களையும் மௌலா பார்ப்போம். அது எப்படி சுடும்? சுடும் வெயில் தரையும் குளிர்ந்தே போகும், பனிமலர் முகத்தை பார்த்திருப்பேன், எங்கும் ஃபைசியை தானே பார்த்திருப்பேன். அதனால அன்பர்களே, எஜமானுடைய ஆஷிக்குகளை அல்லாஹ் நம்மளை ஆக்கி வச்சான். அவங்களுடைய ஃபைசானை கொண்டு அல்லாஹ் நம்ம கல்வை நிரப்புவானாங்க. அவங்களுடைய ஃபைசானை உலகமெங்கும் திருக்கலிமாவை சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நசீபாக்குவானாங்க. எஜமானுடைய ஆஷிகீன்களுடைய நேசர்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்குவானாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்னுடைய பேச்சு மூச்சுமாக ஆக்கி சொர்க்கத்திலும் காதர் வலி நாயகத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.